இப்போ சில பேருக்குலாம் இந்த கை நடுக்கம் இருக்கும், இந்த தலை கொஞ்சம் ஆடும், லேசாக லேசாக தலை ஆடும், பார்த்துருப்பீங்க ஒரு ஐம்பது அறுபது வயசான அப்புறம்.
ஆமாம், அது ப்ராக்டிஸ்லேயும் வரும்.
அது பார்க்கின்சன்ஸ் இல்லை, அது ஜென்ரல் ஒரு தளர்ச்சி. இது இதுவும் நரம்பு,
அப்புறம் வாயெல்லாம் வாயெல்லாம் ஆடும், ப- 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 வாய் ஆடும்.
ஆமாம், இது இதெல்லாம் நரம்பு மண்டலம் சம்மந்தப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள், கோவக்காய் ஒரு அஞ்சு எடுங்க, அஞ்சே அஞ்சு கோவக்காய், அதை நீங்கள் கட் பண்ணுங்க.
ஆ
கட் பண்ணி பொடியாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ஐநூறு எம்எல் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நூறு எம்எல் சுண்டி இறக்கி தனியாக ஃபில்டர் வச்சு வடிகட்டிடு. இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு அரை ஒரு முப்பது நிமிடம் உங்களுடைய காலை உணவுக்கு முன் சாப்பிடுங்க. சாயந்தரம் உங்கள் டின்னருக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணி. ஆனால் இந்த கோவக்காவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா போயிடும்,
இல்லை, வேணாம் வேணாம். ம் சரி சரி சரி
அதோட நியூட்ரியன் வேல்யூ போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கோவக்காவை டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஒரு டேபிள் மேலே வைங்க.
சரி சரி. ம்.
உங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவானா ஒரு துணி கூட சுற்றி வைங்க. டெய்லி வாங்கிக்கோங்க, ஒரு கால் கிலோ நூறு கிராமோ ஏதோ, அஞ்சு அஞ்சு தானே வேணும். இது உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும்.